Hi friends, welcome to Yashikar. நம்மளோட விஜய் டிவியில் போயிட்டு இருக்க மகாநதி சீரியல் இன்றைக்கி 15, அதாவது மந்தோட கடைசி நாள் படப்பிடிப்பு இருக்கணும். இன்றைக்கி எந்த ஒரு அப்டேட்டும் இது வரைக்கும் வரலை. shooting போகுது போகலை அப்படிங்கிற மாதிரி நிறைய பேருக்கு என்ன டவுட்னா, shooting போகுதா இல்லை நேற்றே வந்து எம்என் shooting வந்து முடிஞ்சிருச்சா, இந்த மாதிரி நிறைய கேள்விகள் வந்து கேட்டிருந்தாங்க டிஎம் பண்ணி. shooting வந்து எப்பயும் போல் இன்றைக்கும் நடக்குது. இன்றைக்கி தான் லாஸ்ட் டே shooting. அதாவது நம்ம மகாநதி சீரியலோட இந்த ஸ்கெடியூலோட லாஸ்ட் டே shooting வந்து இன்றைக்கி தான் நடக்குது. இந்த shooting வந்து எங்கே நடக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம காவேரியோட வீட்டில் வந்து நடக்குது. லாஸ்ட் ஃபியூ டேஸ் வந்து நம்ம தாத்தாவோட வீட்டில் நடந்துச்சு, பார்த்துருப்பீங்க. கோவில் எல்லாமும் shooting எடுத்திருந்தாங்க. இன்றைக்கி வந்து நம்ம காவேரியோட அம்மா வீடு இருக்கு இல்லையா, அங்கே தான் வந்து shooting எடுக்கிறாங்க போல இருக்குது. விஜய், காவேரி எல்லாருக்குமே இன்றைக்கி வந்து அங்கே தான் shooting போகுது. அப்கமிங் சிறப்பான சம்பவங்கள்லாம் இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த புதுசாக என்ட்ரி கொடுத்துருக்க ஃபேமிலி எல்லாம் ஒரு காரணத்துக்காக தான் இருக்கும். அப்பாவை வந்து இப்படி டேமேஜ் பண்ணுறாங்க அப்படின்னும் போது கண்டிப்பாக இன்கேஸ் ஃப்யூச்சரில் ஏதாவது உண்மை தெரியலாம், இல்லை இந்த ஃபேமிலியே ரியல் ஃபேமிலியாக கூட இருக்கலாம். ஸ்டோரியை கொஞ்சம் நல்லா மூவ் பண்ணணும், இன்னும் கொஞ்ச நாள் கொண்டு போகணும் அப்படின்ற ஒரு காரணத்துக்காக தான் வந்து இந்த புது ஃபேமிலியை வந்து என்ட்ரி கொடுத்துருக்காங்க. பார்ப்போம் எப்படி இருக்குன்னு. என்ன ஒரு வருத்தம் அப்படின்னா, அப்பா மகளோட பாண்டிங் வந்து மிஸ் ஆயிடுச்சு அப்படிங்கிற வருத்தம் தான். ஏன்னா எங்கள் எல்லாருக்குமே இருக்கும், லேடிஸ் எல்லாருக்குமே. ஏன் அப்படின்னா உமன்ஸ் எல்லாருக்குமே அப்பான்றவர் ரொம்பவே ஸ்பெஷல். அதுலேயும் மேரேஜான உமன்ஸுக்கு இன்னும் கூடுதலான ஸ்பெஷல். அந்த பாண்டிங் வந்து உடஞ்சிருச்சேன்ற ஒரு வருத்தம் தான் எங்களுக்கு, வேறு ஒன்றும் கிடையாது. எல்லாம் ஒரு காரணத்துக்காக தான் கொண்டு போகிறாங்க. வெயிட் பண்ணி பார்ப்போம். உங்களோட கருத்துக்கள் என்ன அப்படின்னு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள்.